வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க கேப்டன் புகழ், வெல்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்றைக்கு நான் அதிகாலையில் ஐந்து மணி அளவில் மாநாட்டினுடைய விருத்தாச்சலம் வேப்பூரில் நடக்கூடிய இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிறேன். மாநாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமைந்து இன்றைக்கு இரண்டு மாத காலமாக வேலை நடைபெற்று கேப்டன் அவர்கள் திரையில் தோன்றிய காலம் முதல் அவர் மறைந்த காலம் வரை அனைத்து புகைப்படம் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போல் இந்த மாநாட்டுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தலைவர் என்பதை நிரூபித்து காட்டுகின்ற வகையிலே இந்து கோபுரங்கள், முஸ்லீம் மசூதியினுடைய கோபுரம், அன்னை மாதா கிறிஸ்டின்ஸினுடைய கிறிஸ்துவ அமைப்பினுடைய கோபுரங்கள் அமைத்து மாநாடு மிக பிரம்மாண்டமான நுழைவாயில் ஏற்படுத்தி கேப்டனுடைய அனைத்து புகைப்படங்களும், அந்நியார் அவர்கள் இடம்பெற்றிருக்கிற புகைப்படங்கள், கேப்டன் அவர்களை சந்தித்த அத்தனை ஏழை மக்கள் அனைவருடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கின்றன. மாநாடு மிகப்பெரிய அளவிலே பிரம்மாண்டமான ஒரு மக்கள் உரிமை உரிமை மீட்பு மாநாடு பிரம்மாண்டமான மாநாடாக அமைந்திருக்கிறது. முதல் மாநாடாக கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தோன்றிய அந்த மாநாட்டிற்கு பிறகு அதை விட பல மடங்கு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே தெரியக்கூடிய அளவிற்கு இந்த மாநாடு பிரம்மாண்டமாக அமைந்திருப்பது மிக மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருக்க அளித்து கொண்டிருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றியதற்கு முன் தோன்றிய தமிழ், மூத்த தமிழ் முத்தமிழ், சங்க தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிலே இருந்து ஆண்டாள் எனும் தெய்வ தாயின் வயிற்றிலே பிறந்து அழகர்சாமி அவர்களின் அன்பிலும் பாசத்திலும் வளர்ந்து நாற்பது ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையிலே தமிழர்களின் உணர்விலே கலந்து மதுரை மல்லிகை போல் மனம் வீசி மக்கள் போற்றுகின்ற மனித பிறவி, தாய்மார்கள் போற்றுகின்ற தனிப்பிறவி, எழில்மிகு அங்கம், ஏழைகளின் சொக்கத்தங்கம், மாசற்ற கலை உலக மன்னா, ஏழைகளை காக்க வந்த எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர், பொன்மனச் செல்வர், பத்ம விபூஷன் விருது பெற்ற சிறந்த குடிமகன் என்று முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் கரங்களால் விருது பெற்ற ஒரு தலைவர், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் கேப்டன் அவருடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை மீண்டும் தமிழகத்திலே மக்கள் உணரக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான இந்த மாநாட்டை அமைத்திருப்பதற்கு காரணம், மக்கள் உரிமை இழந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இன்றைக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று சொன்னால் கூட அவர் உரிமையோடு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை மக்கள் அந்த உரிமை நிலைநாட்டக்கூட இடையூறாக இன்றைக்கு பணம், பொருள், காசு, பணம் என்று கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தையும் முன்னால் ஆண்ட கழகத்திற்கும் ஒரு மாற்றாக இந்த தமிழகம் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் சென் பிள்ளை அவர்கள் சொன்னதைப் போல, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்ன அந்த வார்த்தையை தந்தை பெரியார் அவர்கள் பயன்படுத்திய பிறகு இன்றைக்கு கேப்டன் அவர்கள் மன்றத்தின் மூலமாக இன்றைக்கு தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று வைத்திருக்கிறார். வறுமையை ஒழிப்போம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி அரசியல் கட்சி துவங்கிய ஒரே தலைவர், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், மாசற்ற கலை உலக மன்னன் கேப்டன் அவர்கள் என்பதை இந்த நாடும் மக்களும் மறந்திருக்க முடியாது. அதே போல திரையுலகம் திரையுலகத்துக்கு நடிக்க வந்த காலத்திலிருந்து பிறகு திரைப்பட நடிகர் சங்க தலைவரான பிறகு தமிழகத்திலே பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வந்த பிறகு இன்றைக்கு அவர் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு மாமனிதர் கேப்டன் அவர்கள். இன்றைக்கு அவருடைய உதவிகளை, மக்கள் நலத்திட்ட உதவிகளை ஆட்சி இல்லாமல், அதிகாரம் இல்லாமல், பணம் பதவி இல்லாமல் செய்து காட்டிய ஒரே தலைவர் கேப்டன் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அவர் இறந்த காலம் முதல் இன்று வரை அங்கு வருபவர்களுக்கு எங்களுடைய கேப்டனுடைய கோயிலுக்கு, எங்களுடைய அந்நியார் புரட்சி அன்னியாருடைய ஆலயத்திற்கு மக்கள் வெள்ளம் வெள்ளமாக வந்து இன்றைக்கும் அவர்களுக்கு அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கிற ஒரே அன்னதான பிரபு எங்கள் கேப்டன் அவர்களை இந்த நாடு மறந்திருக்க முடியாது.
கேப்டன் வாழ்க, கேப்டன் கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க.
வாழ்ந்தாலும் நாடு என்ன செய்தது நமக்கு, நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு என்ற கவிஞரின் பாடல் வரிக்கு வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவர். இந்த நாடு நமக்கு என்ன செய்தது என்று பார்க்காமல் திரையுலகத்தில் இருந்த காலத்தும் சரி, அரசியல் கட்சி துவங்கிய காலத்தும் சரி, இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார் வாழ்ந்தார் கேப்டன் வாழ்ந்தார் என்பதை நினைவுபடுத்துகிற அந்த மாநாடு மக்கள் உரிமை மீட்பு மாநாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாடு சிறப்பாக வெற்றி அடைய வேண்டும். இதுவரை வாக்களித்த மக்கள் அத்தனை பேரும் ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்டு ஒரு தனி மனிதனாக மனித தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்க நாற்பது ஆண்டு காலமாக நான் வாழ்ந்துகின்ற அந்த மனித தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு வாக்களியுங்கள். நாட்டுக்காக வாக்களியுங்கள், நோட்டுக்காக வாக்களித்து நமது எதிர்கால சமுதாயத்தை சந்ததி அழித்து விடாதீர்கள். தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா சொன்னதைப் போல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்னதைப் போல மாற்றத்தை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஏழைகளின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா கனவுகளை நனவாக்கியவர் எங்கள் கேப்டன் அவர்கள். ஏழைகளை சிரிக்க வைத்து பார்த்த ஒரே தலைவர் கேப்டன் அவர்களை பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு கேப்டன் அவர்களை குறை சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்ந்து மறைந்த எங்கள் தலைவர் இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கார் என்பதை நினைவு கூட்டு நினைவுபடுத்தக்கூடிய இந்த மாநாடு எங்கள் வீரமங்கை வேலுநாச்சியார் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய அன்னியார் அவர்கள் இந்த வீரமங்கை வேலுநாச்சியார் எங்கள் அன்னியாருடைய இந்த மாநாடு தமிழகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே அரசியல் கட்சி அத்தனை கட்சிகளும் இன்றைக்கு அதிர்ந்து போகக்கூடிய அளவிலே தன்னுடைய சொந்த காசிலே உழைத்து சொந்த காசிலே செலவு செய்து வந்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களை தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த இயக்கம் கேப்டனுடைய இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தமிழகத்திலே ஒரு நல்லாட்சியை தர வேண்டும், ஊழல் இல்லாத நல்லாட்சியை தர வேண்டும், மக்களுடைய வறுமையை போக்க வேண்டும், லஞ்சம் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவர் தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் கேப்டன் என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது. அதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு இந்த மாநாட்டில் மிகப்பெரிய வெற்றியடைய அனைவரும் வருகை தந்து வாழ்த்துவதோடு தமிழகத்தினுடைய இனி அரசியல் வரக்கூடிய மாற்றத்திலே தமிழகத்தில் நீங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஷெரீப் அவர்களும், விருதுநகருடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் நாராயணன் அவர்களும் மற்றும் பொருளாளர் நாகராஜ் அவர்களும் மற்றும் கழக நிர்வாகி அனைவரும் இந்த இடத்திலே நாங்கள் சந்தித்து உரையாடி இந்த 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 தொகுப்பை நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன்.
நாராயணன், பொருளாளர் நாகராஜ். பொறுப்பு சக்திவேல் சக்திவேல்.
சேனல் சக்திவேல். அனைத்து நிர்வாகிகளுக்கும், விருதுநகர் மாவட்ட நிர்வாகி அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. தம்பி அவர்களை விருதுநகர் மாவட்டத்தில் நான் இவர்கள் உடனிருந்து பிரச்சாரம் செய்தேன். இருபது இருபது நாள் இருபது நாட்கள் அநியாயமாக மக்கள் வாக்களித்து கூட அந்த வா வாக்களித்த அந்த வெற்றியை தோல்வியாக. சியான் வாய்ஸ் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க தமிழ், வளர்க கேப்டன் புகழ், வெல்க தேசிய முற்போக்கு திராவிடம் என்று கூறி நன்றி கூறி வணங்குகிறேன். வணக்கம்.